பாத்திரம். ஆஹா, கலரே மாறிட்டு பார்த்தீங்களா? ஆஹா, ஆ கனவா உள்ளேருந்து வெடிச்சிட்டு இருக்கு. டம்மு டம்முன்னு சவுண்டு கேக்கு. அப்படியே நல்லா திருப்பி விட்ருவோம். அப்படியே நைஸாக உள்ளே இறக்கியாச்சு. ஊசி கனவா எடுத்து அதுக்குள்ளே முட்டை மசாலா செஞ்சு உள்ளே வச்சு அப்படியே பொரிச்சு சாப்பிட போகிறோம். அதுதான் இன்னுக்குள்ளே வீடியோ. வேறு லெவலில் இருக்க போகுது வீடியோ. கனவாவை சுத்தமாக கழுவி எடுத்துருவோம். அவ்வளோதான். இதே மாதிரி தலை தனியாக உடம்பு தனியாக பிரித்து எடுத்துட வேண்டியதான். கனவா ஓடையும் அப்படி பிரித்து எடுத்துட வேண்டியதான். உள்ளே பாருங்க எவ்வளோ பெரிய மீன் வச்சுருக்காங்க. ஏ அப்பா, எவ்வளோ பெரிய மீனை முழுங்கி வச்சுருக்கான் பாருங்க. அந்த கனவா அவன் சைஸுக்கு வச்சுருக்கான். அசல மீன். இங்கே பாருங்க அடுத்த மீனை, சரியான மீன் வச்சுருக்கான். இங்கே பாருங்க எப்படி வச்சுருக்கான் பாருங்க. எவ்வளோ பெரிய மீனை முழுங்கி வச்சுருக்கான் பாருங்க. சின்ன கனவா அவன் சைஸுக்கு இருக்குது மீன். கனவாவை உடம்பை மட்டும் பிரித்து எடுத்துட்டோம். தலை இருக்குது பார்த்தீங்களா, தலையும் நமக்கு தேவைப்படுது. இந்த இருக்குது பாருங்க, அந்த மையை மட்டும் நம்ம எடுத்துடணும். மையையும் அந்த கொழுப்பையும் எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு அந்த தலையை வந்து நம்ம கொத்தி உள்ளே போட்டு சமையல் பண்ணிடலாம். பாருங்க, மையை அடி சேஃப்டியாக பிக்கணும். லைட்டாக கலங்கிட்டு நினச்சிக்கோங்களேன், சோழி முடிஞ்சிடும். பாருங்க, மையை எடுத்தாச்சா? கனவால மையை கரெக்டாக எடுத்துடணும். அப்படியே அந்த கனவாவோட வாயை பார்த்தீங்களா, அந்த வாயும் நம்ம பிச்சு எடுத்துடணும். எப்படி இருக்கு பாருங்க வாய், இந்த இருக்கு பாருங்க, இதுதான் கனவாவோட வாய். இது நமக்கு தேவைப்படாது, இதையும் பிச்சு எடுத்துடணும். நல்லா கடல் தண்ணியிலேயே சுத்தமாக கழுவி எடுத்துடணும். கடலில் வச்சு வெட்டுறனால சின்ன சின்ன மண் இருக்கும், நல்லா அலசி எடுத்துடணும். நல்லா கழுவி எடுத்தாச்சு. நல்லா கழுவியாச்சு. எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பொடிசாக வெட்டிடுங்க.
இதுதான் ஒரிஜினல் நாட்டு தக்காளி. இப்போ இது அவ்வளோவா கிடைக்கிறதே கிடையாது, ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். எப்படி இருக்கு பாருங்க தக்காளி. பூண்டையும் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துரும். கனவா தலை தனியாக உடம்பு தனியாக பிரித்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த உடம்பை உள்ளே போட்டுருவோம். தலையை பொடிச்சு பொடிசாக வெட்டி எடுத்துருவோம். நல்லா பொடிசாக வெட்டியாச்சு, அவ்வளோதான். வதக்கிறதுக்கு சட்டியை வச்சிருவோம். இரும்பு சட்டி வச்சோடனே நல்லா சூடாயிட்டு பாருங்க. இரும்பு சட்டி சம்முன்னு சூடாயிட்டான். எண்ணெயை ஊற்றிடுவோம். எண்ணெய் சூடாயிட்டு பூண்டை போட்டுருவோம். பூண்டு நல்லா செவந்துட்டு அப்படியே சின்ன சின்னதாக வெட்டி வச்ச வெங்காயத்தை உள்ளே இறக்கிடுவோம். அப்படியே நைஸாக கிண்டி விடுவோம். வெங்காயம் பார்த்தீங்களா அப்படியே கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டு பார்த்தீங்களா. இந்த இந்த பக்குவத்துக்கு வதங்கினா போதும், ரொம்ப பொரிய வேண்டாம். இந்த மாதிரி வதங்கினா போதும். அடுத்த தக்காளி சேர்த்துருவோம். நல்லா கிண்டி விட்டுருவோம். தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம பொடிசு பொடிசாக வெட்டி வச்ச கனவாவை அப்படியே உள்ளே சேர்த்துருவோம். கனவாவோட தலை நல்லா கிண்டி விட்டுருவோம். தக்காளி வதங்கிட்டு வெங்காயம் வதங்கிட்டு இந்த கனவா தலை அப்படியே வேகட்டும். போட்டோன்னே எப்படி ஆகிட்டு பாருங்க, வெள்ளை கலரில் ஆகிட்டு பாருங்க. தீ பட்டவொடனே எப்படி வெள்ளை கலரில் ஆகிட்டு பார்த்தீங்களா. நல்லா வேகட்டும். கனவாவை போட்டாச்சு. கனவா போட்டோன்னே பார்த்தீங்களா தண்ணி விட்டுட்டு பாருங்க. நம்ம தண்ணியே சேர்க்கலை, நல்லா தண்ணி விட்டுட்டு நம்ம இந்த டைமிங்லேயே அப்படியே மஞ்சள் பொடி போட்டுருவோம். அடுத்து அப்படியே வத்தப்பொடி போட்டுருவோம். தனி மிளகாத்தூள், லைட்டாக மல்லித்தூள் போட்டுருவோம். அப்படியே கொஞ்சம் கறி மசாலா தூள் போட்டுருவோம். அப்போ தான் அந்த பட்டை கிராம்பு ஏலக்காவோட வாசம் சூப்பராக இருக்கும். நான் உப்பே சேர்க்கலை, ஏன்னா உப்பு தண்ணியில் கழுவிருக்கோம். உப்பு தேவைப்பட்டால் மட்டும்தான் நான் உப்பு போடுவேன். நீங்கள் உப்பு கண்டிப்பாக போட்டுக்கோங்க.
என்ன வாசனை
வருவாங்க.
நல்ல வாசம் இப்போவுமே சூப்பராக இருக்குது. நல்லா வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிட்டு கனவாவும் ஜம்முன்னு வெந்துட்டான். மசாலாவும் சேர்த்து மசாலா வாடெல்லாம் அப்படியே அடங்கிட்டு முட்டையை சேர்த்துரும். ரெண்டாவது முட்டையை சேர்த்துரும். அப்படி நைஸாக உள்ளே இறக்கியாச்சு. மூணாவது முட்டையும் சேர்த்துரும். நல்லா கிண்டி விட்ருவோம். கீழே அடி பிடிக்கும் முட்டைங்க பாருங்க. நல்லா கிண்டி விட்ருவோம் ஜம்முன்னு. இப்போதான் கிரேவி ரெடி ஆகும். உள்ளே வைக்கிறதுக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆகிட்டான். முட்டையை நல்லா கொத்தி விட்ருவோம். இதை வச்சே ஒரு சட்டி கஞ்சி குடிச்சிடலாம். என்ன வாசமாக இருக்குது. உப்பு இருக்கான்னு பார்த்துருவோம். உப்பு கம்மியாக தான் இருக்குது. லைட்டாக உப்பு போட்டுக்கிடுவோம். கனவா உள்ளே வைக்கிறதுக்கு அப்படியே ஸ்டஃபிங் ரெடி ஆகிட்டு முட்டை மசாலா ஜம்முன்னு ரெடி ஆகிட்டான். நல்லா ஆறட்டும். நம்ம கனவா க்ளீன் பண்ணி வச்சோம் தெரியுமா? கனவா சுத்தமாக கழுவி வச்சோம்ல, அதில் நம்ம செஞ்ச முட்டை மசாலாவை அப்படியே உள்ளே இறக்கிறோம். முட்டை மசாலா நல்லா ஆறிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போட்டுரும். நல்லா உள்ளே தள்ளி வச்சிரும். முட்டை மசாலா வித் கனவா வேறு லெவலில் இருக்க போகுது. அப்படியே முட்டை மசாலாவை உள்ளே திணிச்சாச்சு. அப்படியே எடுத்து வச்சிரும். அப்படியே எல்லா கனவாலையும் அந்த முட்டை மசாலாவை உள்ளே விட்டுரும். உள்ளே அப்படியே திணிச்சு வச்சிரும். அப்படியே பக்குவமாக அப்படியே உள்ளே தள்ளி விடணும். அப்படியே ஜம்முன்னு இருப்பான். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. அப்படியே உள்ளே வச்சுட்டு அப்படியே ரெண்டு ஆட்டு ஆட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜம்முன்னு அப்படியே கீழே இறங்கிரும். அப்படியே இறங்கிட்டான் பாருங்க. அவ்வளோதான். அப்படியே இந்த குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஊசியான குச்சியை வச்சு அப்படியே ஒரு குத்தி அப்படி பின் பண்ணி வச்சிரும். அப்போ தான் வெளியே வரமாட்டான். முடிஞ்சிச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துரும். இங்கிட்ட ஒரு குத்து, அவ்வளோதான்.
இப்படி மசாலா வெளியே வராமல் இருக்கும். அப்போ தான் முட்டை மசாலா ரெடி ரெடி ரெடி. அப்படியே தோசைக்கல்ல அப்படியே வச்சுருவோம் நச்சுன்னு. அப்படியே ஆவி வந்துட்டு பார்த்தீங்களா, அப்படியே கல் ஜம்முன்னு சூடாயிட்டான். அப்படியே எண்ணெயை லைட்டாக அப்படியே சுற்றி ஊற்றிடும். அவ்வளோதான், போதும், இவ்வளோ போதும். அப்படியே அந்த எண்ணெய் மேலே காஷ்மீரி சில்லி அப்படி மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டுரும். அவ்வளோதான். அப்படியே கொஞ்சம் இடித்து வச்ச மிளகாவை அப்படி காஞ்ச மிளகாவை தூவி வச்சிரும். சில்லி ஃப்ளெக்ஸ் அப்படியே தண்ணியை தெளிச்சு விட்ருவோம். யாருங்க ஜம்முன்னு இறக்கிரும் உள்ள. அவ்வளோதான். ஏ வெடிச்சிடக்கூடாது, கனவா கண்டிப்பாக வெடிப்பான். அதனால் மூடி வச்சு வேக வச்சிடணும். இன்னும் கொஞ்சம் அப்படியே தண்ணியை தெளிச்சு விட்ருவோம். நல்லா ஜம்முன்னு மூடி வச்சிருவோம். நல்லா வேகட்டும். கனவா உள்ளேருந்து வெடிச்சிட்டு இருக்கு, டம்மு டம்முன்னு சவுண்டு கேட்கு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கானே. அப்படியே நல்லா திருப்பி விட்ருவோம். தண்ணி நல்லா அப்படியே விட்டுருக்கு பார்த்தீங்களா, அப்போ தான் வேவான். அப்படி ஜம்முன்னு அப்படி திருப்பி திருப்பி விட்ருவோம். ஐ வலிக்கிட்டு போகுது எல்லாம். ம் நல்லா வேகட்டும். ஜம்முன்னு அப்படி திருப்பி விட்ருவோம். ஐ ஐ ஐ ஐ ஆ அவ்வளோதான். திருப்பி மூடி வச்சுருவோமா? நல்லா வேகட்டும். நல்லா வெந்துட்டா பாத்துருவோம். ஆஹா, கலரே மாறிட்டு பார்த்தீங்களா, சூப்பராக வந்துட்டு பக்குவமாக வந்துருக்கு. பாருங்க, நறுக்குன்னு ரெடி ஆகிட்டு இருக்கான். ஆய் வலிக்கிட்டு போகுது. இந்த ஏரியா தான் கருகுது, ஏன்னா காற்று இப்படி அடிக்கா. அவ்வளோதான், வெந்துட்டான். இன்னும் கொஞ்சம் தான் வேக வேண்டியிருக்கு. அவ்வளோதான், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடுவான். அப்பா சுடுதே. அவ்வளோதான், நம்ம தட்டில் எடுத்துருவோம். இது ஒன்று ஒன்றா அப்படி அழகாக எடுத்துரும். இங்கே பாருங்க எப்படி இருக்கான்னு. இந்தா உச்சி வருது பார்க்கவே. இங்கே பாருங்க எப்படி இருக்கான்னு. அப்படியே மசாலாவில் ஒரு முக்கு முக்கி எடுத்தப்போ. ஏய் மூஞ்சிலே வெடிச்சிடாத, பயமாக இருக்குது பக்கத்தில் போகிறதுக்கு, வெடிச்சிடக்கூடாது. பாருங்க, அவ்வளவுதான், அருமையாக ரெடி ஆகிட்டான்.
ம். அப்படியே நம்ம முட்டை மசாலா உள்ளே வச்ச கனவால அப்படியே வெங்காயத்தை வச்சு ஜம்முன்னு அழகுபடுத்திடுவோம். அது ஒரு அழகு தானே, சூப்பராக இருக்கும். அதான் தக்காளி தக்காளி வெங்காயம் இது கூட சேர்த்து சாப்பிட்றதுல தான் சூப்பராக இருக்கும். அப்படியே முட்டை மசாலா உள்ளே வச்ச கனவா அப்படி ஜம்முன்னு வெந்து அப்படி ரசனையாக ரெடியாக இருக்கான். இதை சாப்பிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. ஆஹா ஆ கனவா பக்குவமாக வந்திருக்கு. நான் கூட எங்கே வேகாதுன்னு நினச்சேன், ஆனால் அங்கே பாருங்களேன் சரியாக வந்திருக்கு, பக்குவமாக வந்திருக்கு. உள்ளே உள்ள மசாலாவோடு சேர்த்து சாப்பிடச்சுல அடாடாடா என்ன டேஸ்ட் தெரியுமா, சூப்பராக இருக்குது. சாயங்கால நேரத்துலலாம் பிள்ளைங்களுக்கு இதேமாதிரி சத்தான ஸ்நாக்ஸ் வீட்டில் வச்சு செஞ்சு கொடுத்து பாருங்களேன், ரொம்ப பிடிக்கும் பிள்ளைங்களுக்குலாம். சூப்பராக இருக்குது. ஆ ஆஹா ஆஹா சரியான டேஸ்ட்டுங்க, சரியான டேஸ்ட்டு. அந்த மசாலாவுக்கும் உள்ளே உள்ள மசாலாவுக்கும் வெளியே உள்ள கனவாவுக்கும் பயங்கரமாக இருக்குது டேஸ்ட்டு. பாருங்க எப்படி இருக்கும் மசாலா, சூப்பராக இருக்குது. நல்ல சத்தான ஒரு தின்பண்டம். கண்டிப்பாக இதுவே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. சரியான டேஸ்ட்டு. இங்க பாருங்க, வேறு லெவல் டேஸ்ட்டு, சரியான டேஸ்ட்டு.